சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
கடலூரில் பிறந்த தமிழன், வாடிய பயிரை கண்டு வாடினான். பசியால் வாடிய மக்களை அவன் அணைத்தான்.
அவன் மூட்டிய தீ இன்னும் அணையவில்லை. அவன் எழுதிய எழுத்தும் அணையவில்லை.
காலத்து பயிர் நமக்கு அவன் இருத்து, எந்த காலத்திலும் மறக்காது அவன் பிறப்பு. களத்தில் நின்ற வீரன், கடலூரில் பிறந்த தமிழன், வாடிய பயிரை கண்டு வாடினான். பசியால் வாடிய மக்களை அவன் அணைத்தான். தெற்கு திசை அவன் பிறந்த திசை, தேனமுதாய் திகட்டும். அவன் பேசும் மொழி இயற்கை தந்தது நமக்கு. அவனை எட்டு திசை தாண்டி பரப்பு அவன் செயலை. களத்தில் நின்ற வீரன், கடலூரில் பிறந்த தமிழன், வாடிய பயிரை கண்டு வாடினான். பசியால் வாடிய மக்களை அவன் அணைத்தான்.
வள்ளுவனைப் போல் சொல்லில் உயர்ந்தான், வானத்தைப் போல பரவி நின்றான். மனித மனங்களில் நல் கருத்தை விதை மானுடம் சிறக்க வள்ளலாரை படி. களத்தில் நின்ற வீரன், கடலூரில் பிறந்த தமிழன். வாடிய பயிரை கண்டு வாடினான், பசியால் வாடிய மக்களை அவன் அணைத்தான். சாதி மதங்களை விட்டொழித்து அன்பு கருணை ஈகை அவன் சொத்து. ஏழ்மையை விரட்டிட பிறந்தான், தமிழ் எல்லை காக்கும் சாமியா நின்றான். தமிழ் மொழி காக்கும் அரங்கனாய் திகழ்ந்தான். களத்தில் நின்ற வீரன், கடலூரில் பிறந்த தமிழன். வாடிய பயிரை கண்டு வாடினான், பசியால் வாடிய மக்களை அவன் அணைத்தான்.